வந்து அலங்கோலமாக தாங்க இருக்கும். காலை சமையல் என்ன சமையல் பார்த்திங்கன்னா, கேப்பக்கூழுக்கு மாவு கரைச்சி வச்சுருக்கேங்க. இது ஆஸ் யூஷுவல் நீர் மோர். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா தேங்காய் துருவல் துருவி வச்சுருக்கேன். இதுக்காக இடியாப்பத்துக்காக இடியாப்பம் பண்ண போகிறேன். காலையில் இடியாப்பம், கேப்பக்கூழ், தாத்தாக்காக கேப்பக்கூழ், அதுக்கு வந்து புளித்தண்ணி இது பண்ணி வச்சுருக்கேன். மதியம் சாதத்துக்கு புடலங்காய் கூட்டு, அப்புறம் மாங்காய் போட்ட கத்திரிக்காய் முருங்கைக்காய் கூட்டு கூழுக்கு தொட்டுக்கிறதுக்கு. இப்போ வந்து மடமடன்னு நம்ம வேலையை ஆரம்பிச்சிடலாம். மணி எட்டே கால் ஆக போகுது. இது வரைக்கும் எனக்கு காய்கறி அந்த மாதிரி நறுக்கிறதுலேயே கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. வீடை பெருக்கி சுத்தம் பண்ணிட்டேன். நம்ம ஃபஸ்ட்டு கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் போட்ட கூட்டை வந்து ரெடி பண்ணிடலாங்க. அதுக்கு வந்து வெங்காயம், தக்காளி, புளி தண்ணியில் குழம்பு மிளகாய்த்தூள், உப்பு சேர்த்துருக்கேன். குக்கர்லேயே வதக்கிட்டு ஒன் பாட் மாதிரி நமக்கு டக்குன்னு அந்த கூட்டை வச்சு அப்புறம் தாளிதமும் இதிலையே பண்ணிடுறேன் நான். இங்கே பார்த்தீங்கன்னா குக்கர் அடுப்பில் ஏற்றிருக்கேங்க. வெந்தயம், கடுகு, கொஞ்சம் சீரகம். இது நம்ம கூட்டுன்றதால வெங்காயம் நம்ம வந்து அதிகமாக சேர்ப்போம். அது வெடிக்கட்டும், நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, கடுகு, வெந்தயம், சீரகம் இதுவாகிடுச்சுங்க. வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் பிங்க்கு கலராக மாறினோடனே நம்ம இதுக்கேற்ற தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா இதோட சேர்ந்து வதங்கி வரட்டுங்க. தக்காளியோட மாங்காய், முருங்கைக்காய் வேக வச்சது தான் சேர்த்துருக்கேன். வேக வச்சு சேர்க்கும்போது சீக்கிரமாக விசில் கொடுத்துரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்ச புளி தண்ணி, குழம்பு மிளகாய்த்தூள், மஞ்சள்தூள். கூழுக்கு இந்த கூட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ ஒரு விசில் போட்டு நம்ம இதை வேக வச்சிடலாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா புடலங்காய் கூட்டுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். புடலங்காய் கூட்டு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா அருமையாக இருக்குங்க. கடைசியாக தேங்காவெல்லாம் போடலாம், அப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பக்கம் கருவேப்பிலை, கொத்தமிளகாய்.
அப்புறம் கொஞ்சம் போல் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கடுகு வெடிச்சோன்னா இதை இந்த பக்கம் தள்ளிடலாம். கடுகு சீரகம் போட்டிருக்கேன். கடுகு சீரகம் வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. வெங்காயம் லேசாக வதங்கினோன்னே நம்ம வேக வச்ச புடலங்காய் கூட்டை சேர்த்துக்கலாம். அதில் வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, புடலங்காய், பாசிப்பருப்பு லேசாக வேகட்டுங்க. இப்போ வதங்கி வந்தாச்சு. இப்போ கூட்டை சேர்த்துக்கலாம். கூட்டை சேர்த்துட்டு அதோட துருவி வச்ச தேங்காய் துருவல். இது தேங்காய் துருவல் சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கொதிச்சு வரட்டும். சூப்பராக கல்யாணம் விட்டு புடலங்காய் கூட்டு ரெடி ஆகிடுது. இப்போ இது ஒரு கொதி வந்தோன்னா நம்ம ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். தேங்காய் போட்டிருக்கிறதால கொஞ்சம் கூட்டு நல்லா கொதிக்கணும். ஒரு புறம் சாதம் வெந்துட்டுருக்கு. தண்ணி கொதிக்குதுங்க. தண்ணி கொதிச்சோன்னா கூழை வந்து நம்ம ராகி கூழை கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சி வச்ச ராகி கூழை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் சேர்த்துடலாம். வெங்காய கூட்டு, அதாவது கத்திரிக்காய் முருங்கைக்காய் இப்போ மாங்காய் போட்ட வெங்காய கூட்டு ரெடி ஆகிடுது. இந்த பக்கம் ராகி கூழுக்கு கரைச்சி வச்சுருக்கேன். புடலங்காவும் ரெடி ஆகிடுது. இனி இடியாப்பம் மட்டும்தான் பாக்கி இருக்குது. இது பக்கத்துலேயே இருந்து நம்ம பண்ணணும் கூழ். அதனால் இது முடிச்சுட்டு நம்ம இடியாப்பம் பிழிஞ்சிக்கலாம். முத்து முத்து பதமாக கொதிக்க ஆரம்பித்தாச்சு. அப்போ மெதுவாக நம்ம வந்து கரைச்சி வச்சது அடியில் போய் தங்கிரும். அதனால் இதையும் நல்லா கலந்து விட்டு எப்போவுமே கூழை வந்து நைட்டு கரைச்சி வச்சுருங்க ராகியை. அப்போ தான் உங்களுக்கு காலையில் கலக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதாவது புளிச்சிருக்கணும். அதுக்காக தான் நைட்டு நம்ம எப்படி இட்லி மாவை வந்து புளிக்க வச்சு ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கிறோமோ அதே மாதிரி தான் ராகிக்கும் சரி, கம்பங்கூழ், தெனை மாவு கூழ் எல்லாத்துக்கும் இதுவும் இந்த மாதிரி ப்ராசஸ் தான் பண்ணணும். இது கைவிடாமல் இந்த மாதிரி துடுப்பு வாங்கிக்கோங்க. நான் இது டி நகரில் தான் வாங்கினேன். இந்த துடுப்பு நம்ம வந்து வத்தல் போடுறோம் இல்லைங்களா, அதுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நல்லா கைவிடாமல் கிளறி கொடுப்போம், பார்க்கலாம். எந்த பொருளும், அதாவது இட்லி ஆகட்டும், தோசை ஆகட்டும், ராகி கூழாகட்டும், கம்பங்கூழாகட்டும், நம்ம வந்து கலக்கு வேக வச்சு தாங்க எடுக்கணும். சில டைம் நம்ம தெரியாமல் அரை வேக்காடில் எடுத்துட்டோம்னா வயிறு வலி வரும், பேதி ஆகும். அதே தான் இட்லி மாவு புளிச்சிருந்தாலும் குழந்தைங்களுக்கு ஒத்துக்காது, தயிர் புளிச்சிருந்தாலும் வயிறு வலிக்கும். இதெல்லாம் நம்ம பாட்டிங்க சொன்னது, பாட்டி அம்மா சொன்னது தான் நான் உங்களுக்கு கூட பகிர்றேன்.
வேகாமல் எந்த பொருளும் இருந்தால் வயிறு வலியை உண்டாக்கும். இப்போ உடல் சூடு அதிகமாகும். அதுக்கு வந்து பாதாம் பிசின் சர்பத், பாதாம் பிசின் பாயாசம் அந்த மாதிரி செய்யலாம். ஜவ்வரிசி வச்சும் பண்ணலாம். நான் அடுத்த வீடியோ வந்து ஜவ்வரிசி சர்பத் தான் பண்ண போகிறேன். பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஜவ்வரிசி பால் பா பால் சர்பத்து, ஜவ்வரிசி சர்பத்து, நார்மல் நன்னாரி சர்பத்தும் பண்ண போகிறேன். இந்த மாதிரி குளிர்த்தி தரது இது பண்ணால் குழந்தைங்களுக்கு வயிறு சூடாகாமல் இருக்கும். கம்ப்யூட்டரில் ஒர்க் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க, அது வந்து உட்காந்துட்டே இருக்கிறதும் உடல் சூடாகும். அந்த காலத்தில் மண்பானையில் கிளறி இதை நல்லா உருட்டி ஒரு தண்ணி, நீச்ச தண்ணி, அந்த நீச்ச தண்ணினா கஞ்சி வடிக்கிறது, சாதம் வடிக்கிற தண்ணியை ஊற்றி அப்படியே பானையில் வச்சுடுவாங்க. அதை வந்து அப்பப்போ இந்த நீராகாரம் அப்படின்னு காலையில் வயலுக்கு வேலைக்கு போகும்போது இதை நல்லா கரைச்சி மோர் விட்டு கரைச்சி எடுத்துகிட்டு போய் காஃபிக்கு பதில் டீக்கு பதில் அதை குடிப்பாங்க. உடல் அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். இது நல்லா தழைச்சி வரட்டும். கூழுக்கும் நம்ம அரிசி மாவு கூழ் காய்ச்சோம் இல்லைங்களா வடகத்துக்கு, அதுக்கும் ஒரே ப்ராசஸ் தான். கண்ணாடி மாதிரி பல பலன்னு கூழ் ஆகிடுங்க. அது மட்டும் இல்லாமல் சுற்றி வர கொதிக்கும். அதுக்கப்புறம் நடு சென்டரில் கொதிக்க ஆரம்பித்தா மாவு வெந்துருச்சுன்னு அர்த்தம். இது பாருங்கள், இப்போ நடுவுலையும் கொதிக்குது பாருங்கள். அதுதான் வெந்ததுக்கு அர்த்தம், வெந்துடுதுன்னு ஆகும். ஒரு அஞ்சு நிமிஷம் கைவிடாமல் கிளறிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது கேப்பக்கூழ் ரெடி ஆகிடுதுங்க. அது ஒரு புறம் இருக்கட்டும். நான் இடியாப்ப மாவு, பதப்படுத்திய மாவு, என்னுடைய பொண்ணு வந்து வந்து செஞ்சு கொடுத்த மாவு. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு இதில் தாங்க அளந்து எடுத்திருக்கேன். அதை கொஞ்சம் வறுத்துக்கலாம். ரொம்ப பதமான மாவு தான், நல்லா சூப்பராக வரும்னு சொல்லியிருக்கா. பார்ப்போம். ரேஷன் அரிசியில் தாங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா மாவு கலர் மாறாமல் ஜஸ்ட்டு உங்களுக்கு மாவு சூடேறினா போதும். இந்த அளவு மாவு எடுத்து போடும்போது உதிரி உதிரியாக வந்தால் போதும். அடுப்பை அணைச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் தண்ணி வச்சுருக்கேன். ஒன்றே கால் கப்பு தண்ணி. சில மாவு கூட இழுக்கும். வறுத்த மாவை இதில் கொட்டிட்டேங்க. இதில் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ நெய்யும் எண்ணெயும் இதில் சேர்த்துக்கலாம். எண்ணெயும் உப்பு சேர்த்து நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க.
என் பொண்ணுக்கு சொல்லிக்கிறேங்க, என் பொண்ணு இதை கொடுத்துட்டு செஞ்சிங்களா செஞ்சு பார்த்தீங்களா அப்படின்னு நான் பதப்படுத்திட்டு ரேஷன் அரிசியை ஆறு ஏழு முறை க கழுவி உணர்த்தி நான் பதப்படுத்தி அரைச்ச மாவு கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், நல்லா சூப்பராக வரும்னு அவளுக்கு இந்த வீடியோ மூலம் சொல்லிக்கிறேன். இன்றைக்கி நான் செஞ்சிட்டேன். அதாவது அக்கா பொண்ணு சித்தி இன்றைக்கி செஞ்சிட்டேன்டா இடியாப்பம் செய்ய போகிறேன். ரொம்ப நாளாக செய்யணும் செய்யணுன்னும் போது கொஞ்சம் அப்படியே சோம்பலாக இருந்ததுங்க. இட்லி தோசை ஈஸியாக இருக்கும், இதை வந்து மாவு போட்டு பிசையணும் அப்படின்ற பட்சத்தில் கொஞ்சம் சோம்பலாக இருந்தது. சரி ஓகே இன்றைக்கி பிச இன்றைக்கி பிழிஞ்சிடலாம் அப்படின்னு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ தண்ணி நல்லா சலசலன்னு கொதிக்கட்டும். லேசான கொதி வரக்கூடாதுங்க, சலசலன்னு ஒரு கொதி வரணும். நல்லா கொதிச்சாச்சு. கொஞ்சமாக இதில் எடுத்து இதில் ஊற்றி கலரிக்கலாம். ஆல்மோஸ்ட் இது பிசைறது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், நான் பிகினர்ஸ்க்காக தான் காமிக்கிறேன். கரண்டியை பின்னாடி திருப்பிட்டு அதில் பெசரி கொடுங்க. ரொம்ப தண்ணியை ஊற்றிட்டிங்கன்னா கூட உங்களுக்கு வந்து விட்டு, அதாவது பாதியில் நூல் மாதிரி விழாது. இப்போ பாருங்கள், இதுவே கரெக்டாக இருக்கும். இப்போ இதை ஒரு அஞ்சு நிமிஷம் மூடிடலாம். அதுக்கப்புறம் கை கொண்டு நம்ம பிசைஞ்சிக்கலாம். அஞ்சு நிமிஷம் நம்ம எதுக்கு வைக்கிறோன்னா அதுலேயே புழுங்கிக்கும், புழுங்கி அதுலேயே வெந்தா மாதிரி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா கை பொறுக்கிற சூடு வந்தோன்னே நம்ம அழுத்தி பிசைஞ்சு கொடுத்துடலாம். கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க. தடவிட்டிங்கன்னா சூடு இருக்காது, கொஞ்சம் கையிலையும் மாவு ஒட்டாது. நல்லா இழுத்து சப்பாத்தி மாவு பாத்திரத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோ. பாருங்கள், இந்த அளவு மாவை நான் பிசைஞ்சு எடுத்துட்டேன். இது ஆன்லைனில் வாங்கினதுங்க, சுத்தமாக தண்டங்க. அது வாங்கிட்டேன்ற பட்சத்தில் நம்ம போட வேண்டியிருக்கு. அதில் நல்லா குழுவியில் போட்டுடலாம். டக்குன்னு பிழிஞ்சிட்டு இருக்கும்போது நல்ல கிரிப்னஸ்லாம் அதில் இல்லை. மிச்சமாக மூடிடலாம். இப்போ நம்ம பிழிஞ்சு எடுத்துடலாம். பாருங்கள், இவ்வளோ பொல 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 பொலன்னு வருது. இந்த மாதிரி மெத்தடில் பிழிஞ்சு பாருங்கள்.
இப்போ அங்கே கொப்பரையில் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன், இதை வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா அருமையான திவ்யமான இன்றைக்கி காலை மதிய சமையல் ஓவருங்க. ரைஸ் வடித்து வச்சுருக்கேன், கேப்பக்கூழ் ராகி கூழ் எடுத்து வச்சுருக்கேன். இடியாப்பம் ஒரு ஏடு வெந்து எடுத்து வச்சாச்சு, இன்னொரு ஏடு வெந்துட்டுருக்கு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய், வெங்காயம், தக்காளி சேர்த்த ஒரு கூட்டு. அது எதுக்குன்னா கூழுக்கு ஏற்ற ஒரு அருமையான கூட்டு. சாதத்தில் மத்தியானம் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்காக புடலங்காய் கூட்டு வச்சுருக்கேன். இடியாப்பத்துக்கு தேங்காய். நாங்கள் தேங்காய் பால் எடுத்து சாப்பிட மாட்டோங்க. அதை வந்து தேங்காய் வந்து சர்க்கரையும் இதில் நல்லா கலந்து விட்டுருவோம். விட்டுட்டு அப்படியே மேலாக அதில் தூவிட்டு இட்லி பொடி இந்த மாதிரி கூட்டுதில் தொட்டு சாப்பிடுவோம். வேணும்னா நம்ம குருமா பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பரான சமையல் எனக்கு முடிஞ்சிருது. நான் எட்டு மணிக்கு ஆரம்பித்தேன். நடுவில் என் டாட்டர் ஃபோன் பண்ணாங்க. அவங்களோட கொஞ்சம் பேச்சில் வீடியோவை கட் பண்ணிவிட்டு அவங்களோட கொஞ்சம் நேரம் பேசிட்டு மறுபடியும் என் சமையலை தொடர்ந்தேன். திவ்யமான ஒரு அருமையான சமையல் இன்றைக்கு. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.